Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்கிற அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே மற்ற பொருளும் வாங்கிக்கலாம். நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்கறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன குண்டான் தான். நல்ல வித்தியாசமான ஒரு வாட்டம் உள்ளது. சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு இருக்கக்கூடியது. ஒரு அரை லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் அந்த மாதிரி கொள்ளளவு உள்ளது. பீஸ் நல்லா அழுத்தமாக உள்ளது தாங்க. அதுவும் பிரசாதம்லாம் எடுத்து வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். 800ன்னு விலை கொடுக்குறேன், 800 ரூபாய். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பித்தளை குண்டான். யூஸ்வலாக சின்ன சைஸ் கிடைக்காது, இதுலேயே பெரிய சைஸ் தான் வரும். இது சின்ன சைஸு. அடுத்து பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய 2 கரண்டி, ஈயம் பூசி இருக்குது, முழுக்கவே ஈயம் பூசினது. பித்தளை கரண்டியில் நல்லா முழுக்க ஈயம் பூசி எந்த இடத்துலையுமே ஜாயிண்ட் இல்லாமல் ஒரே வாட்டத்தில் உள்ளது. நல்லா யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்ட் நல்லா இருக்கும். குழி கரண்டியாக இருக்கிறதுனால. சைஸ் 11 இன்ச்சு இருக்கக்கூடியது. இது 2 கரண்டியும் அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறோம். எந்த இடத்துலையும் ரிவீட்டெல்லாம் கிடையாது. ஒரே தகடில் அப்படியே உள்ளது கரண்டி தான். அந்த மாதிரி செய்யறதெல்லாம் சிரமம். இது வந்து 11 இன்ச்சு 900 ரூபாய். 2 பீஸ் வந்து 900 ரூபாய், 900ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு வெண்ணெய்ச்சட்டி. நல்லா அடியில் அகலமாகவும் மேலே குறுகலாகவும் இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய வெண்ணெய்ச்சட்டி தான். கொஞ்சம் சைஸ் சின்னது, நார்மல் சைஸில் இருக்கக்கூடியது. 4.5 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இதுவும் மோஸ்ட்லி பூஜை அறை பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. வெண்ணெய்ச்சட்டியும் ஏதாவது பிரசாதம் செய்ய அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. 1100 ரூபாய், 1100ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு உருளி தான். இது வந்து ஒரு பூ உருளி மாதிரி, தேக்கு மரத்துலேயே பூ உருளி மாதிரி செஞ்சுருக்குறாங்க. நம்ம பித்தளையில் உருளி வரும் இல்லையா, அந்த அந்த பேட்டர்னில் செஞ்சுருக்குறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல கண்டிஷனில் உள்ளது. ஒன்று ஒன்றும் அந்த செஞ்சுருக்கிற மரத்தில் அவ்வளோ அழகாக செஞ்சுருக்கிறதுக்கு தான் காஸ்ட்டு. சைஸ் வந்து 2 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் உடையது. ட்ரை ஃப்ளவர்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுக்கு 1200 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அந்த ஒரு தேக்கு உருளி. மங்கில் இருக்கக்கூடிய, அடுத்து பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிண்ணம் தான். அதுக்கு கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு மூடி. சைஸ் வந்து 2.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. கொஞ்சமாக அதாவது தயிர் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மினி பீஸ் மாதிரி. 550, 550ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்த பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய அடுக்கு. 3 பீஸ் இருக்கக்கூடிய ஒரு அடுக்கு. நல்ல 3 பட்டை வச்சு டபுள் பாலிஷ், நல்ல மெழுகோடு இருக்கக்கூடியது. உள்ள ஈயமும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்ல ஃப்ரெஷ்ஷாக அந்த காலத்தில் உள்ள பொருள், ஆனால் புழங்காதது. இந்த கைரேகை அச்சும் அதை கொண்டு தெரியுது பாருங்கள். கீழே வந்து மெழுகோடையே இருக்கக்கூடியது. உள்ளேயும் நல்ல ஈயத்தில் இருக்குது. பார்க்க பித்தளை மாதிரி இருந்தாலும் லேசாக தட்டினாலே வெண்கலம் மாதிரி வைப்ரேட் ஆகும். கனமாக இருக்கக்கூடியது. நல்ல வெயிட். 3 பீஸும் 2.5 கிலோ வெயிட் வரும்.
நல்ல கனமாக உள்ளது. இது சின்ன பொருட்கள்லேயே உங்களுக்கு 2.5 கிலோ வெயிட்டு 1500 கிலோ 1500 ரூபாய் ரேட்டுக்கு தாங்க விலை கொடுக்குறேன். இது வந்து சைஸ் வந்து 6 இன்ச்சுக்கு 7.5 இன்ச்சு சைஸ் பெருசு. அடுத்தடுத்து ஒரு அரை இன்ச்சு வித்தியாசப்படும். 5.5 இன்ச்சு ஒன்று, 5 இன்ச்சு ஒன்று அந்த மாதிரி வரும். சின்னது வந்து ஒரு 1.5 லிட்டர் கெப்பாசிட்டினா அடுத்தது 2 லிட்டரு, அடுத்து 2.5 லிட்டர் அந்த மாதிரி இருக்கும். இது 3 பீஸும் அப்படியே செட்டாக தான் விலைக்கு கொடுக்குறேன். 3 வந்து 3900 ரூபாய், 3900ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன முளைப்பாரி. சிங்கிள் பீஸாக எப்பயாவது தான் கிடைக்கும். இது நல்லா சிங்கிள் பீஸாக இருக்கக்கூடியது. நல்ல உள்ள மண் வந்து நிறையா பிடிக்கிற அளவுக்கு கொள்ளளவு உடையது. 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸு. 700 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 700. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு தான். இது கும்மில் தூக்கு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டைப்பு. நிறைய பேர் கும்மில் தூக்கு விருப்பப்பட்டு கேட்குறீங்க, கிடைக்கும் போது போடுவோம். அப்பப்போ நம்ம கிடைக்க கிடைக்க வாங்கி போடலாம்ட்டு தான். இது வந்து சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 950 ரூபா, 950 விலை கொடுக்குறேங்க. ஒரு 1/2 லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி இருக்கும். 1/2 லிட்டர் 400 ml 1/2 litre அந்த ரேஞ்சில் கெப்பாசிட்டி பிடிக்கும். அடுத்தா பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய பால் தூக்கு, ரெண்டு பால் தூக்கு. இது நல்ல பெரிய சைஸு. இது வந்து நான் ஒரு 2.5 லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. நல்ல பெரிய சைஸு, நல்ல கண்டிஷனில் உள்ளது. எண்ணெய் தூக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள நல்ல ஈயமும் அவ்வளோ புது ஈயமாக இருக்கக்கூடியது. அந்த காலத்து ஈயம், வெள்ளி ஈயம். பட் அவ்வளோ புழங்காமல் அந்த அளவுக்கு அவ்வளோ பத்திரப்படுத்தி வச்சுருக்காங்க பொருட்களை. சைஸ் வந்து நல்லா 9.5 இன்ச்சு சைஸ் பெருசு. 2200 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அந்த பெரிய சைஸ் வந்து 2200ன்னு விலை கொடுக்குறேன். சைஸ் வந்து 9.5 இன்ச்சு சைஸு. அதுலேயே சின்ன சைஸு. சின்ன சைஸ்லாம் பீஸ் ரேட்டு தான் உங்களுக்கு. சின்ன சைஸ் மோஸ்ட்லி கிடைக்காது. இது வந்து உங்களுக்கு 1600 ரூபா. இது ரெண்டையுமே சேர்த்து தாங்க விலை கொடுக்குறேன். 3800 ரூபான்னு விலை கொடுக்குறேன். சொல்கிறது உங்களுக்கு தனித்தனியாக ரேட்டு சொல்லியிருக்கேன், பட் சேர்ந்து தான் விலை கொடுக்குறேன். என்ன காரணம்னா இந்த சின்ன பீஸே உங்களுக்கு பீஸ் ரேட்டுக்கு தான் கொடுப்பாங்க, இன்னும் ரேட்டு கூட வரும். நம்ம ரெண்டையும் கம்பைண்டாக கொடுக்கறதுனால தான் அந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியுது. இது ரெண்டும் 3800 ரூபா, 3800ன்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது பித்தளை தூக்குவாளி தான். இது சின்ன சைஸ் தூக்குவாளி, 7 இன்ச்சு சைஸ் இருக்குது. சாரி, பெரிய சைஸ் தூக்குவாளி, 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல ஒரு கட்டி சாதம்லாம் கட்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு சைஸு. 3 லிட்டர் கிட்ட கெப்பாசிட்டி இருக்கும். 1900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல கண்டிஷனில் மர கைப்பிடியோடு இருக்கக்கூடியது, 1900. அடுத்தா பார்க்குறது தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு பல்லாங்குழி தான். இது வந்து ஆன்டிக் கலெக்ஷனில் ஆன்டிக் பல்லாங்குழி வாங்கணுங்கிறவங்களுக்கு செட் ஆகும். நல்ல வித்தியாசமான ஒரு பல்லாங்குழி. சைடில் ஃபுல்லாக அந்த மாதிரி டிசைன் கொடுத்து பீடிங் தனியாக பீடிங் மாதிரி கொடுத்து ஆணி போட்டிருக்காங்க. அதுலேயே கீழே வந்து பார்த்தோம்னா ஒரு காயின்லாம் வச்சுக்கிற மாதிரி ஒரு பாக்ஸு.
இது எதுக்காக நம்ம ஆன்டிக் கேட்டகரியில் உள்ள பல்லாங்குழி அப்படின்னு சொல்கிறோம்னா, இப்போ செஞ்ச பல்லாங்குழி கிடையாது இதெல்லாம். இந்த மரமும் சரி, இப்போ அந்த பேட்டர்னும் சரி, எல்லாமே ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, நம்ம ஒரு 80 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச பல்லாங்குழி, இப்போ உள்ளது கிடையாது. எவ்வளோ அழகாக பேட்டர்ன் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். எதை வச்சு இதை நம்ம பழைய பல்லாங்குழி அப்படின்னு சொல்கிறோம்னா, 4 சைடும் வீல் வைப்பாங்க இல்லையா, அதுக்கு வந்து இவங்க வந்து செம்பு காயின், அந்த காலத்தில் உள்ள காப்பர் காயின் எடுத்து ஹோல் போட்டு அதில் 4 காயின் வச்சு வீல் மாதிரி வச்சுருக்குறாங்க. இந்த காப்பர் காயினை வச்சு தான் நம்ம அதோட ஏஜிங் சொல்கிறோம். இதில் எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். ஏன்னா அது வந்து நம்ம எந்த பாலிஷும் எதுவும் கொடுக்க மாட்டோம். ஆன்டிக் கேட்டகரியில் இருக்கிறதுனால நல்லா அழகாக இருக்கக்கூடியது தான். 5900 ரூபாய், 5900ன்னு விலை கொடுக்குறேங்க. நிறைய பல்லாங்குழி நம்ம தொடர்ச்சியாக போட்டுகிட்டே இருந்தாலும் இது வந்து கொஞ்சம் ஆன்டிக் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு பல்லாங்குழி. சைஸ் ஒரு அடிக்கு 2.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அகலம் வந்து ஒரு 5.5 இன்ச்சு இருக்கும், 6 இன்ச்சு இருக்கக்கூடியது. ஒரு அடிக்கு 6 இன்ச்சு இருக்கக்கூடியது. ஹைட் வந்து 2.5 இன்ச்சு. நல்லா அந்த நிலையில இருக்க மாதிரியான டிசைன், சென்டரில் காயின்லாம் வைக்கிறதுக்கு நிலையில இருக்க மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் பீடிங் இருக்குது. கீழே வந்து 2 வீல் இருக்குது, 4 வீல் இருக்குது. அந்த மாதிரி அந்த இதுக்கு தான் பேட்டர்ன் வச்சு சொல்கிறது. அடுத்த பார்க்குறது மங்குல இருக்கக்கூடிய பேசன் தான். அதனால பெரிய சைஸ் பேசன், சப்பாத்தி மாவுலாம் பிசைகிற மாதிரி பெரிய சைஸு. இது வந்து டோரியான்னு சொல்லுவோம் அந்த பேட்டர்னை. இந்த மாதிரி வரி வரியாக வர பேட்டர்னை. இந்த மாதிரி பேட்டர்ன் ஃபுல்லாக இங்கே வாங்குற இடத்துலேயே ரொம்ப காஸ்ட் கூட தான். இது வந்து 2600 ரூபாய், 2600ன்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் பார்த்தோம்னா 1.25 அடி இருக்கக்கூடியது. 1.25 அடிக்கு ஒரு 3.5 இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. நல்ல பெரிய பேசனு, வித்தியாசமான பேசன். அடுத்த பார்க்குறது ஒரு வின்டேஜ் கேஷ் பாக்ஸ் தான். இது வந்து அதுலேயே போட்டுக்கோங்க கேஷ் பாக்ஸ்னு. இதுவும் வந்து ஆன்டிக் கேட்டகரியில் உள்ளது தாங்க. அடியில் இருக்கிறது வந்து நார்மல், இது ஃபுல்லாக வந்து துணி வச்சு பின்னிருக்கிறாங்க. ஒரிஜினல் உள்ளே இருக்கிறது ஒரிஜினல் இந்த டிசைன் இந்த மாதிரி இருக்கும். வேணுங்கிறவங்க அப்படியே வச்சுக்கலாம், வேணாம்னா அதை நம்ம துணியை கட் பண்ணிட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வாங்கியிருக்கிறது ஆன்டிக் பேட்டர்ன் அப்படிங்கிறதுனால நான் அப்படியே போட்டிருக்கேன். நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு ஒரிஜினல், இது வந்து ஒரிஜினல் பீஸுங்க. 100 வருஷம் பழமையானது ஒரிஜினல் பீஸு. வெளியில் மேலே இருக்கிறதெல்லாம் ஒரிஜினல் வெள்ளைப்பித்தலை கைப்பிடி. வெள்ளைப்பித்தலையில் அவ்வளோ அழகாக கைப்பிடி பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அந்த காலத்தில் முத முதல்ல செஞ்ச இப்போ வர பாக்ஸ்லாம் இது பார்த்தா அப்புறம் ரீப்ரொடக்ஷன் வராது. இது வந்து ஒரிஜினல் கேஷ் பாக்ஸ், அதிலே போட்டிருக்கோம் கேஷ் பாக்ஸ்னு பேட்டர்ன்னு போட்டிருக்கோம். இதில் மேனுஃபேக்சரிங் மார்க் அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இருக்குது. அதே இதுலேயும் உங்களுக்கு வின்டேஜ் கேஷ் பாக்ஸ் அப்படின்னு போட்டு அதில் வருஷம் 1906 அந்த மாதிரி வருஷம் போட்டிருக்காங்க. ரெண்டு சைடும் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன இதில் ஓப்பன் பண்ணுற மாதிரி காயின்ஸ் வச்சுக்கிற மாதிரி இருக்கக்கூடியது. சென்டர்லேயும் ஒரு ஓப்பன் பண்ணலாம். அது வந்து ஒரு லாக் மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் சைடாக திருப்பிட்டு திரும்ப ஒரு சைடாக ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஒன்று இந்த வித்தியாசமாக செஞ்சுருக்காங்க இல்லையா, இதுக்கு இந்த பேட்டர்னுக்கு தான் இது. இதில் மூணுலேயுமே நம்ம ஏதாவது சின்ன சின்ன பொருட்கள் வச்சு வச்சுக்கிற மாதிரி.
நல்ல பெயிண்டிங் எல்லாமே அவ்வளோ ஒரிஜினலாக இருக்குது. 100 வருஷம் பழமையான ஒரு பாக்ஸை பெயிண்டிங்லாம் ஒரிஜினல் பெயிண்டிங்கோட நல்ல கண்டிஷனில் இருக்குது. அந்த மேலே இருக்கிறதே அழகாக தூக்கி எடுத்துக்கலாம். உள்ளே வந்து நம்ம கேஷ் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கக்கூடியது தான். நல்ல சாவியோடு இருக்கக்கூடியதுங்க, ஒரிஜினல் சாவியோடு இருக்கக்கூடியது. இதில் போட்டிருக்கு, அதில் வந்து உங்களுக்கு கேஷ் பாக்ஸ் அப்படின்னு போட்டுட்டு 1906 அப்படின்னு வருஷம் போட்டிருக்கு. மேக் வந்து ஷேக்ஸ்பியர்ஸ் அந்த அந்த மேலே இருக்கிற அந்த இடத்துல வந்து எதுவும் மேக் போட்டிருக்காங்க. அதே மாதிரி லாக்கெல்லாமே ரொம்ப பழமையான ஒரு லாக்கு. அதுலேயுமே சீல்லாம் வரும். லாக்லேயுமே பித்தளை லாக்கு அது. இந்த மாதிரி லாக் இருக்கிறது வந்து பெண் பூட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சாவி வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி இதுக்கு சாவி கிடைக்கிறதே இன்றைக்கி கஷ்டம். அந்த மாதிரி ஒரு இது டைப்பு. சைஸ் வந்து 3.5 இன்ச்சு ஹைட்டு வரக்கூடியது. 10 இன்ச்சுக்கு 5.5 இன்ச்சு அகலம். 4900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 4900. நம்ம அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு அன்னக்கூடை தான். அன்னக்கூடைன்றது இந்த மாதிரி கீழே குறுகலாகவும் மேலே நல்ல அகலமாகவும் வரும். அன்னக்கூடையிலே இது ரொம்ப பழமையான பேட்டர்ன்ஸ். ஏன்னா சைடில் இந்த மாதிரி காது வச்சது, ரெண்டு சைடும் அந்த மாதிரி புடி வச்சு காது வச்சது. ஆன்டிக் கேட்டகரியில் இருக்கிறவங்க இது வாங்கி வைக்கலாம். அந்த காலத்தில் சாதம் அள்ளி போடுறதுக்கு இந்த மாதிரி சாதம் பரிமாறுறதுக்கு நம்ம இதில் சாதம் எடுத்து வச்சு சாதம் பரிமாறுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல கனமாக ஒரு ஆடு மாதிரி இருக்கக்கூடிய சுற்றிலும் அந்த ராடு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. அந்த காலத்துல எப்படி ஒரிஜினல் எப்படியோ அப்படியே நம்ம போட்டிருக்கோம். எந்த பாலிஷும் பண்ணலை, அப்படியே போட்டிருக்கோம். சைஸ் வந்து 10 இன்ச்சு ஹைட்டு 10 இன்ச்சு வரக்கூடியது. அகலம் பார்த்தோம்னா ஒரு அடியை விட 1.25 அடி அகலம் வரக்கூடியது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வெயிட் ரேட்டுக்கே கிடைக்காது. அதெல்லாம் பீஸ் ரேட்டுக்கு கிடைக்கக்கூடியது. பட் நம்ம உங்களுக்கு ஒரு 4.5 கிலோ வெயிட் உள்ளது. கிலோ 1500 ரூபான்னு 6900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க இப்போ அந்த அண்ணன் கூட. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.